வணக்கம். என் பெயர் முனைவர் கு. புஷ்பாவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை சுயநிதி பிரிவு, Seethalakshmi Ramaswami College, Trichy இரண்டு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திணை வாழ்வியல். திணை வாழ்வியல் என்பது குலம், நிலம், ஒழுக்கம் போன்ற பல பொருள்களின் விளக்கமாக அமைகின்றது. இவற்றின் அடிப்படையில் திணை இருவகையாக கூறலாம். ஒன்று அகத்திணையியல், மற்றொன்று புறத்திணையியல். அகத்திணை என்பது அன்பின் வெளிப்பாடான அகவாழ்வை உணர்த்தக்கூடியது மற்றும் நம் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாதது அகத்திணை. புறத்திணை வீரம், புகழ், கொடை ஆகியவற்றின் சிறப்பாக அமையும் மனித உரிமைகளை வெளிப்படுத்தக்கூடியது, உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியது புறத்திணை. திணை வாழ்வியலில் அகப்பொருள் இலக்கணம். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே ஏற்படும் காதல் உணர்வை மையமாக கொண்டு அமைவது திணை வாழ்வியலின் அகப்பொருள் இலக்கணமாகும். மேலும் இவை ஐந்திணை அடிப்படையில் அமைகின்றது. ஐந்திணை முப்பொருள். ஐந்திணை அடிப்படையில் நம் திணை வாழ்வியல் அமைவதை நாம் மேற்கொண்டு நிலங்களாக பிரிக்கலாம். ஐந்திணை என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இவை யாவும் ஐந்திணை ஒழுக்கத்தோடு தொடர்புடையது. உலகப் பொருள்களை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று மூன்றாகவும் பிரிக்கலாம். பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் என்பது அகப்பொருள், புறப்பொருள் என்று இருவகையாக பிரிக்கலாம். அவற்றில் அகப்பொருள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று மூன்று வகைப்படுத்தலாம். இவற்றில் முதல் பொருள் நிலம் சார்ந்தவையாகவும் பொழுது சார்ந்தவையாகவும் அமைகின்றது. பொழுது என்று எடுக்கும் பொழுது அவை சிறு பொழுது, பெரும்பொழுது என்று இரு வகையாக நாம் பிரிக்கலாம். ஐந்திணையில் முதற் பொருள் நிலம், பொழுது இரண்டும் முதற் பொருளாக கருதப்படுகின்றது என்பதை முன்பே பார்த்தோம். அந்த நிலம் மட்டும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். நிலம் குறிஞ்சி மலையும் மலையும் சார்ந்த இடமும், முல்லை காடும் காடும் சார்ந்த இடம், மருதம் வயலும் வயலும் சார்ந்த இடம், நெய்தல் கடலும் கடலும் சார்ந்த இடம், பாலை சுரமும் சுரமும் சார்ந்த இடமாக கருதப்படுகின்றது. ஐந்திணை பொழுது. பொழுது காலம் என்ற பொருளில் நாம் விளக்கத்தை தருகின்றது. அந்த பொழுது சிறு பொழுது எவ்வாறு அமைகின்றது என்பதை நாம் பார்ப்போம். சிறு பொழுது என்பது ஒரு நாளின் கால பிரிவுகள். வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என்று இவ்வகையில் ஒரு நாளின் காலப்பிரிவுகள் அமைந்துள்ளன. வைகறை விடியற்காலம், காலை நேரம் காலை பொழுது, நண்பகல் உச்சி வெயில், ஏற்பாடு சூரியன் மறையும் நேரம், மாலை முன் இரவு, யாமம் நள்ளிரவு.
பெரும்பொழுது. பெரும்பொழுது ஒரு ஆண்டின் காலப்பிரிவாகும். சிறுபொழுது ஒரு நாளின் காலப்பிரிவு, பெரும்பொழுது ஒரு ஆண்டின் காலப்பிரிவு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இவை பெரும்பொழுதில் அடக்கமாகின்றது. சித்திரை, வைகாசி இளவேனிற் காலம், ஆனி, ஆடி முதுவேனிற் காலம், ஆவணி, புரட்டாசி கார்காலம், ஐப்பசி, கார்த்திகை குளிர்காலம், மார்கழி, தை முன்பனிக்காலம், மாசி, பங்குனி பின்பனி காலமாக பெரும்பொழுது வகுக்கப்பட்டுள்ளன. திணைகளுக்கு உரியன. திணைகளுக்கு பெரும்பொழுதும் சிறுபொழுதும் இரண்டுமே உரியன. குறிஞ்சி குளிர்காலம், முன்பனி காலம் பெரும்பொழுதாக கருதப்படுகின்றது. அவற்றின் சிறுபொழுது யாமம். முல்லை கார்காலம், மாலை. மருதம் ஆறு காலமுமே பெரும்பொழுதாக கருதப்படுகின்றது. சிறுபொழுது வைகறை. நெய்தல் ஆறு காலமும் உரித்தது, சிறுபொழுது ஏற்பாடு. பாலை முதுவேனில் காலம், பின்பனி காலம் என்பது பெரும்பொழுதாக அமைகின்றது. சிறுபொழுது நண்பகல். கருப்பொருள். ஒவ்வொரு திணையிலும் வாழும் மக்கள் அவர்களின் தொழில், உணவு, பொழுதுபோக்கு, மரங்கள், பறவைகள், விலங்குகள், நீர்நிலைகள், தெய்வம், இசை, பறை, பண், பூக்கள் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு கருப்பொருளானது அமைகின்றது. உரிப்பொருள். குறிஞ்சி புணர்தல், முல்லை இருத்தல், மருதம் ஊடல், நெய்தல் இரங்கல், பாலை பிரிதல். குறிஞ்சியில் தலைவன் தலைவி ஒன்று சேர்தல் புணர்தலாக கருதப்படுகின்றது. முல்லையில் தலைவன் பிரிவை பொறுத்து கொள்ளல் இருத்தலாக கருதப்படுகின்றது. மருதத்தில் தலைவனுடன் தலைவி ஊடல் கொள்ளுதல் ஊடலாக கருதப்படுகின்றது. நெய்தலில் தலைவி பிரிவு காலத்துல வருந்தி இருக்கக்கூடியது இரங்கலாக கருதப்படுகின்றது. பாலையில் தலைவன் தலைவியை விட்டு பிரிவது பிரிதலாக உரிப்பொருள் வகுக்கப்பட்டுள்ளன. அகவாழ்வில் களவு. ஒருவனும் ஒருத்தியும் தமக்குள்ளே கண்டு காதல் கொள்ளும் ஒழுக்கம் களவு. களவு வாழ்க்கை நான்கு வகைப்படும். காம புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கொடு தழால், தோழியர் கூட்டம். காம புணர்ச்சி அன்புடைய இருவர் நல்வினையால் எதிர்பட்டு வேட்கையால் காதல் கொள்வது. இடந்தலைப்பாடு முதல் நாள் சந்தித்த இடத்தில் மீண்டும் விருப்பத்தோடு தலைவியை தலைவன் சந்தித்தல். பாங்கொடு தழால் தலைவியை சந்திக்கும் வேட்கையை தோழனிடம் கூற தலைவி நிலையை ஆராய்ந்து தலைவனுக்கு பாங்கன் தூது செல்லுதல், பாங்கன் கூறல். தோழியர் கூட்டம். சில இடங்களில் பாங்கன் கூட்டம் அந்த துணை புரியாது என்பதால் தலைவியின் உயிர் தோழியே உதவும் நிலை ஏற்படுகின்றது. எனவே தோழியர் கூட்டம் அகவாழ்வில் முக்கிய பங்காகவும் அதிக பங்காகவும் இடம்பெறுகிறது.
தோழியர் கூட்டம். தோழியர் கூட்டம் என்பது பாங்கிமதி உடன்பாடு, சேட்படை, பகற்குறி, இரவுக்குறி, அல்லக்குறி, வரைவு கடாதல் என்ற வகையில் அமைகின்றது. பாங்கிமதி உடன்பாடு என்பது தலைவன் தலைவி மீது கொண்ட காதலை உணரச் செய்தல், அதாவது ஏற்கச் செய்தல் பாங்கிமதி உடன்பாடு. சேட்படை தலைவி தலைவன் குறையிருந்து நிற்க தோழி உடன்படாது தலைவனை அவ்விடத்தை விட்டு நீங்கச் செல்லுவது சேட்படை. பகற்குறி தலைவன் தோழியின் உதவியுடன் தலைவியை பகலில் சந்தித்தல். இரவு குறி தலைவன் தோழியின் உதவியுடன் தலைவியை இரவில் சந்தித்தல். அல்ல குறி தலைவன் கூறிய இடத்து வந்து தலைவன் இல்லாது எண்ணி வருந்தி தன் இல்லம் செல்ல தலைவன் ஒலி எழுப்ப தலைவி வேறுபட்ட ஒலி என்று கருதி அதை காதில் வாங்காது தன் இல்லத்திற்கே செல்லுவது அல்லக்குறி. வரைவு கடாதல் பகற்குறி இரவு குறி விரும்பிய தலைவன் வரைதலின் நாட்டமின்றி கள ஒழுக்கத்தை விரும்ப தோழி பல்வேறு நிலைகளை எடுத்து கூறி திருமணம் செய்து வைத்தல் வரைவு கடாதல். கற்பு வாழ்க்கை என்பது களவு வழி வந்த கற்பு, களவின் வழி வராத கற்பு, கற்பில் நிகழும் செயல்கள் என்ற காரணத்தில் கற்பு வாழ்க்கையை பார்க்கலாம். களவு வழி வந்த கற்பு மறைமுக காதல் வாழ்க்கை விட்டு வரைவு நிகழ அதன் பின் அமையும் வாழ்க்கை கற்பு வாழ்க்கையாக கருதப்படுகின்றது. களவின் வழி வராத கற்பு யாதொரு தொடர்பும் இன்றி தலைவன் தலைவிக்கு பெற்றோர்கள் ஒன்று சேர்ந்து கூடி அமைத்து தரும் வாழ்க்கை களவின் வழிவராத கற்பு. கற்பில் நிகழும் செயல்கள் மகிழ்தல், கோபப்படுதல், ஊடல் உணர்த்தல், இல்வாழ்க்கை நிகழ்த்தல், தலைவன் தலைவியை பிரிதல் போன்றவை கற்பில் நிகழும் செயல்களாக கருதப்படுகின்றது. கற்பில் நிகழும் ஊடலும் ஊடல் தீர்க்கும் வாயில்களும். களவு வாழ்வில் கூடியிருந்த தலைவன் கற்பு வாழ்வில் பரத்தை நாடி செல்லும் காலத்து ஊடல் ஏற்படுகின்றது. இவை அதிக அளவு மருத நிலத்தில் நடைபெறுகின்றது. தலைவியின் ஊடலை போக்கி மீண்டும் கூட நினைத்தல் தலைவனது இயல்பு. அவ்வூடலை தீர்க்க துணை புரிவோர் பலர். அதில் தோழியின் பங்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர்களே ஊடல் தணிக்கும் வாயில்களாகவும் அமைகின்றனர். கற்பு பிரிவின் வகைகள்: பரத்தியர் பிரிவு, ஓதல் பிரிவு, காவல் பிரிவு, தூதிர் பிரிவு, துணைவயிற் பிரிவு, பொருள்வயிற் பிரிவு என கற்பின் வகைகள் அமைகின்றது. பரத்தியர் பிரிவு பொது மகளிருடன் தலைவன் தொடர்புடையதால் ஏற்படக்கூடிய பிரிவு. ஓதல் பிரிவு கல்வி, வேதம் போன்ற கற்றல் காரணமாக ஏற்படக்கூடிய பிரிவு. காவல் பிரிவு அறநிலையங்களை பாதுகாக்க, நாட்டு மக்களையும் பாதுகாக்க ஏற்படக்கூடிய பிரிவு காவல் பிரிவு. தூது பிரிவு பகை கொண்ட பிற நாட்டு மன்னனிடம் சென்று பேசி அவர் பகையை மாற்றும் பணியை ஆற்றுவித்தல் தூது பிரிவு. அதாவது பகை தணிவித்தல், தனிவினை என்றும் கூறுவர். துணைவயிற் பிரிவு அரசனுக்கு துணையாக செல்வது துணைவயிற் பிரிவு. பொருள்வயிற் பிரிவு தலைவன் பொருளீட்டும் காரணமாக பிரிந்து செல்லுதல். இவையாவும் கற்பின் பிரிவாக அமைகின்றது.
திணை வாழ்வியலில் உணவு. தொடக்க காலத்தில் மனித சமுதாயம் வேட்டை சமுதாயமாக அமைந்தது. மனித வளர்ச்சியில் காடுகளில் கிடைக்கும் இயற்கை பொருள்களை உண்டு வாழ்ந்தான். கற்களின் உரசலில் பற்றிய நெருப்பினை உணர்ந்து கொண்டான். நெருப்பை கொண்டு மாமிசத்தை சுடக்கூடிய வாட்டக்கூடிய முறையையும் உணர்ந்து கொண்டு உணவை உருவாக்கினான். உணவு சமைக்கும் இவ்வகை முறைகளை கூறும் நூல் மடைநூல் என்று கருதப்படுகின்றது. உணவு வகைகள். உணவு வகைகள் தினையரிசி பாலும் மற்றும் பால் கலந்த சோறு, பருப்பு சோறு, இறைச்சி மற்றும் இறைச்சி கலந்த சோறு, அரிசியினால் ஆன கூழ், சோறு, அவல் போன்றவை உணவு வகைகளாக கரு கருதப்படுகிறது. கறிக்கூட்டு வகைகள் முட்டையுடன் கூடிய உடும்பு கறி, செம்மறியாட்டின் தொடைக்கறி, சுட்ட மீன் வறுவல், மாவடுவு, கருவேப்பிலை. மாவடுவும் கருவேப்பிலையும் இரண்டும் ஊற வைத்த துவையல். விருந்துணவு. கரிகால சோழன் பாணர்கள், பொருணர்கள் இவர்களுக்கு இரவு பகல் பாராமல் இறைச்சி உணவு வழங்கினான் என்ற செய்தி சங்க இலக்கியத்தில் குறிக்கப்பட்டுள்ளன. மேலும் தேன், கரும்பு, அவல், வாழைப்பழம், பனை, வள்ளிக்கிழங்கு போன்றவை உணவு வகைகளாக சங்க இலக்கியத்தில் மக்கள் பயன்படுத்தினர். குறிஞ்சி நில பகுதியும் உணவு முறைகளும். நாம் இனி ஒவ்வொரு நிலப்பகுதியின் உணவு முறைகள் எவ்வாறு இருந்தது என்பதை இனி காணலாம். குறிஞ்சி நில பகுதி மலையும் மலையும் சார்ந்த இடம். தொழில் உயிர்களை வேட்டையாடுதல். ஆடை இலை, தழை, மரப்பட்டை. உணவு தேன், கிழங்கு. பண்டமாற்று முறை. நன்னனின் சவ்வாது மலையில் சிற்றூர் மக்கள் நெய்யில் வெந்த இறைச்சியுடன் தினைச்சோறு உண்டதாக செய்திகள் குறிக்கப்பட்டுள்ளன. மேலும் அரிசி சோற்றுடன் பலாக்கொட்டை, மா, புளிநீர், மோர் கலந்து உண்டதாகவும் சான்றுகள் பல உள்ளன. குறிஞ்சி நில பகுதியின் தெய்வம் முருகன். முல்லை நில பகுதியும் உணவு முறைகளும். காடும் காடும் சார்ந்த இடம். தொழில் மாடு மேய்த்தல், ஆடு மேய்த்தல் போன்றவை. உணவு வரகுடன் அவரை பருப்பு கலந்த கும்மாயம் என்ற உணவும், சாமை மற்றும் தினையரிசி சோறும், நன்ன நன்னனது மலையில் உள்ள அவரை விதைகள், மூங்கில் அரிசி உணவும் உண்டனர் என்றது சங்க காலத்தில் சில குறிப்புகள் உள்ளன. முல்லை நிலத்தின் தெய்வம் திருமால். மருத நில பகுதியும் உணவு முறையும். வயலும் வயலும் சார்ந்த நிலப்பகுதி. நிலத்தின் தன்மையை உணர்ந்து பருத்தி பயிரிட்டு ஆடை நெய்தனர். இவ்வகை காலமே மருத நில மக்களுடைய வளர்ச்சி காலமே மனித வளர்ச்சி காலம் என்றும் கருதலாம். உணவுக்காக மற்ற நிலங்களைப் போல் பொழுதை கழிக்காது கல்வியில் அதிக கவனம் செலுத்தினர். இசைக்கலை, நடனக்கலை, ஓவியக்கலை போன்ற பல கலைகளிலும் சிறப்புற்று இருந்த நிலம் மருத நிலமாகும்.
சான்றாக ஓய்மா நாட்டு மருத நிலத்தார் வெண்சோறுடன் நண்டு பீர்க்கங்காய் கலந்த உணவை உண்டனர் என்பது உணவு ரீதியாக சான்றுகள் வழங்கப்பட்டன. தொண்டை நாட்டு மக்கள் பெட்டை கோழி பொரியல், பலாப்பழம், இளநீர், வாழைப்பழம், நுங்கு போன்றவற்றை உண்டதாகவும் செய்திகள் உள்ளன. மருத நிலத்தின் தெய்வம் இந்திரன். நெய்தல் நில பகுதியும் உணவு முறைகளும். கடலும் கடல் சார்ந்த இடம். தொழில் மணற்பகுதி. பயிரிடும் வளம் இன்மையினால் கடலில் உள்ள பொருள்களை கொண்டு தொழில் வந்து செய்தனர். சான்றாக கடலில் மரக்கலம் செலுத்தி மீன் பிடித்தல், முத்து குளித்தல், சங்கெடுத்தல் போன்றவை நாம் கூறலாம். மருத நிலத்தில் தம் பொருள்களை விற்று அதற்கு பதில் அரிசி பெற்று உணவு உண்டனர். கடல், இறால், வயலாமை, கல் விற்கப்படும் இடங்களில் மீன் இறைச்சி, விலங்கிறைச்சி, புழல் மீன் இறைச்சி போன்றவற்றையும் உண்டனர். நெய்தல் நிலத்தின் தெய்வம் வருணன். பாலைநில பகுதியும் உணவு முறைகளும். விளைச்சல் இல்லாத வறட்சியான பகுதியாக பாலை நிலம் கருதப்படுகின்றது. இவங்களுடைய இவர்களுடைய தொழில் வழிப்பறி. மக்கள் எயினர். இனிய புளியங்கறி இட்ட சோற்றுடன் ஆமாவின் இறைச்சியையும் உப்பு கண்டம் சேர்த்து உண்டனர். புல் அரிசியினை உரலில் இட்டு விரும்பி சமைத்தனர். விருந்து விருந்தினர்களுக்கு நெல் அரிசியுடன் உடும்பு பொரியல் சேர்த்து உண்டனர். பாலை நில பகுதியின் தெய்வம் கொற்றவை. இவ்வாறு திணை வாழ்வியலில் காணப்படக்கூடிய செய்திகளை பார்த்தோம். நன்றி.